நிறைய ட்ரெஸ் இது.
இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சு?
ஐயோ,
என்ன நடந்து
நீ பஃப் வச்சு சுடிதார் போட்டு சுத்துற.
ஏன் நல்லா தான் இருக்கு. இதுக்கு என்ன ஃபேஷன்?
ஏ 80s கிட்டு,
அங்க குழந்தைங்க எல்லாம் அமனத்தோட கிடக்குது, இங்க எந்த புது பொண்ணு மாதிரி மினிக்கிட்டு இருக்க. சிவப்பு.
ரோஷு.
இந்த வண்டிக்கும் உனக்கும் கரெக்டா ஏதோ மேட்ச் ஆகுதுன்னு பாக்குறேன்.
என்ன மேட்ச் ஆகுது?
கலர் மேட்ச் ஆகுது.
ஏய் ஆமால, நான் பார்க்கவே இல்ல.
உங்க கிருதாவும் என் கிருதாவும் ஒரே மாதிரி இருக்குல்ல?
தப்பா நினைச்சுக்காது, இப்படி வா, ஒரு நிமிஷம் இங்க பாரு, இங்க பாரு, கோச்சிக்காது, இங்க வா, இங்க பாரு.
போ, நான் வர மாட்டேன்.
வயசுக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குப்பா, ஒரு மரியாதை இருக்குப்பா.
பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிறாக்காவே என்ன விட 20 வயசு ஜாஸ்தி. அவங்களே அப்படி ஸ்டைல் பண்ணும்போது நான் இதெல்லாம் போட்டா என்ன?
ராதாடா இவன், அவங்க வீட்டுக்கு போனோமா, அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டம் போகணும்னு சொல்லிட்டு உயிர் எடுக்கிறான். ஆ இல்லை இல்லை, இன்னும் வரல. நான் வந்து வண்டியாண்ட நின்ட்டேன். மேடம் கிளம்பிட்டு இருக்காங்க. ஏதோ புது ட்ரெஸ் வாங்கியிருக்காளாம், அதை போட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்களாம். ஆமாம் ஆமாம், அப்பப்போ ஆர்டர் பண்ணுறது ஆன்லைனில், இதே வேலையாக போச்சு. நீ எங்கே இருக்க? மணி 12 ஆயிடுச்சே. பார்ல இருப்பே இந்த நேரத்துக்கு நீ. கரெக்டாக சொன்னனா? நானும் வரலன்னு தான் பார்த்தேன், அதை இவளை விட்டு வந்துடுறேன், நீ போட்டு நிறு. ம் சரி, ஓகே. ம் இது வந்துட்டா இரு. நிறைய ட்ரெஸ் இது.
இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சு?
ஐயோ,
என்ன நடந்து போச்சுன்னு இப்படி சிரிச்சிட்டு இருக்க? ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சு? நல்லா தானே இருக்கு.
என்னடி இது காஞ்சூரிங் பேய் மாதிரி? இந்த காஞ்சூரிங் படத்துல ஒரு பொம்மை இப்படி தாண்டி இருக்கும் ட்ரெஸ்.
எனக்கு பிடிச்சிருக்குடா. எப்ப பார்த்தாலும் கலாய்க்கிற வேலையெல்லாம் போச்சு உனக்கு. நான் எதை பண்ணாலுமே
ஐயோ, என்ன பெத்த ஆண்டவா. ஐயோ,
ஏய் சும்மா பார்க்க போறாங்க.
இங்க வா, இங்க. என்னடி இது பஃப் வச்ச சுடிதாரு? எல்லாம் பஃப் வச்ச ஜாக்கெட் தான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ பஃப் வச்ச சுடிதார் போட்டு சுத்துற.
ஏன் நல்லா தான் இருக்கு. இதுக்கு என்ன ஃபேஷன்?
ஏ 80s கிட்டு,
அங்க குழந்தைங்க எல்லாம் அமனத்தோட கிடக்குது, இங்க எந்த புது பொண்ணு மாதிரி மினிக்கிட்டு இருக்க. சிவப்பு.
ரோஷு.
நீ 80s கிட்டா? நீ ஊரைய மாத்திரே, நீ சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு.
யார் சொன்னா? யார் சொன்னா? இப்ப எல்லாம் இதான் ட்ரெண்டு.
இதெல்லாம் சரோஜாதேவி காலோட விளக்குறிஞ்சு போயாச்சு. நீ மறுபடியும் ஏன் திருப்பி கொண்டு வர?
போயாச்சுதான்.
அப்படி காஞ்சூரிங் பொம்மை மாதிரியே இருக்கியே நீ.
உனக்கு நான் எதை போட்டாலுமே குறைதான்.
தயவு செஞ்சு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தயவு செஞ்சு இந்த வண்டியில ஏறாத. இது வந்து 2K kids வண்டி, லேட்டஸ்ட் கேர்ள்ஸ் மட்டும் தான் இதில் ஏறணும்.
ஓ அப்ப
உன்ன மாதிரி ஓல்டேஜ் உமன்ஸ்லாம் எனக்கு வந்து இங்கே அலௌடு கிடையாது. கிளம்பு, போ போ போ.
ஹலோ, நானும் 2K kids தான்.
போ போ, உனக்காக ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க, ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க, போ ஃப்ரீ பஸ்ல போ நீலாம்.
ஓவரா பேசாத.
உனக்கு என்ன 16 வயசு பருவம் நினைப்பா?
ஏய் ஏன் பைத்தியம்? ஏன்டா எனக்கு பிடிச்சிருந்தா நான் போடக்கூடாதா?
இது என்ன ட்ரெஸ் இது?
என்ன ட்ரெஸ்னா மாடர்ன் ட்ரெஸ்.
அண்ணா நகர் ஆர்ச் மாதிரி அம்பர்லா பெருசா அப்படியே விரிச்சுக்குது.
நல்லா இருக்கா?
ஓ கடவுளே, ஃபேஷன் ஃபேஷன் சொல்லிட்டு இப்படி பேசன் மாதிரி வந்து நிக்கிறியடி.
நல்லா இருக்கா சொல்லு. யாரா பேஷனு?
ஏன் கடவுளே,
என்னோட பேஷன் தான் தெரியுதா உனக்கு? இந்த
என்னைய பார்த்தா என்ன நினைப்பாங்க இந்த ஊர் மக்கள்லாம்?
ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க, பெருமை.
இந்த பைத்தியத்துக்கு
ஏ பைத்தியம், ஏ லூசே, பெருமையா தான் நினைப்பாங்க.
அந்த தப்பா நினைச்சுக்காத. நான் சொல்றேன், உன்னை விட நான் வயசுல மூத்தவனா இருந்தாலும் காலில் விழுறேன், தயவு செஞ்சு போயேன்.
ஏன்
இந்த ட்ரெஸ் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி நீ இன்னைய அசிங்கப்படுத்தாத. எனக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கே அந்த ஊர்ல.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
ரவி வேண்டாம், நான் கடுப்பேத்திட்டு இருக்காங்க.
குழந்தைங்க போடுற மாதிரி சொல்லி சுத்துற, உன் வயசுக்கேற்ற ஒரு இது இல்லையா உனக்கு?
இது எனக்கு என்னடா வயசாயிடுச்சு?
ஏ கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளைங்களை பெற்று இருக்க, இன்னும் பஃப் வச்சு சுடிதார் போட்டு சுத்திட்டு இருக்க கருமத்தை.
நானும் சின்ன பொண்ணு. ஐயா, எப்ப பார்த்தாலும் கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை பிறந்துச்சுன்னா, சின்ன வயசுல கல்யாணம் பண்ணா குழந்தை பிறக்கதான் செய்யும்.
வா வாயேன்,
என்னடா என்னடா இப்படி பாத்துட்டு இருக்க?
இந்த வண்டிக்கும் உனக்கும் கரெக்டா ஏதோ மேட்ச் ஆகுதுன்னு பாக்குறேன்.
என்ன மேட்ச் ஆகுது?
கலர் மேட்ச் ஆகுது.
ஏய் ஆமா இல்ல, நான் பார்க்கவே இல்ல.
உங்க கிருதாவும் என் கிருதாவும் ஒரே மாதிரி இருக்குல்ல?
அட மானங்கெட்ட ஈத்தர, மானங்கெட்ட ஈத்தர.
ஏய் மேட்சா இருக்கடா. டேய் கூட்டு போடா ப்ளீஸ்டா.
இதுல என்னது புல்லட்டு கேக்குது உனக்கு?
மேட்சா ட்ரெஸ் பண்ணிருக்கடா.
புல்லட்டு உனக்கெல்லாம் ரிக்ஷா வண்டியில போற ஆள் நீ.
உனக்கு பொறாம பார்க்காத நீ.
கிளம்புடி போடி, பக்கத்துல நிக்காத.
உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ட்டு பொறாம பிடிக்கிறேன்.
என்னைய பார்த்து நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன் நானா?
இங்க பாரு, இந்த புல்லட்டுக்கு மீசை.
ஸோ லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் நீ உடைச்சி தள்ளுற. நீ இதுக்கு சட்டிப்பட்டு பண்ண மாட்டே. நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு, நீ முதல்ல தயவு செஞ்சு போ இங்க வந்து.
இவனுக்கு ரசனையே இல்லையா? என்னத்தை ரசிப்ப? என்னத்தை நீ ரசிப்ப? ரசனை இல்லாதவனா? ரசனை கெட்ட மனுஷன்.
அங்கங்க லெகின்ஸ் போட்டுக்கிட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு என்ன பேசனா போயிட்டு இருக்காங்க.
அப்ப வாங்கி கொடு, நானும் போடுறேன்.
வாங்கி கொடுக்குறாங்க உனக்கு.
வாங்கி கொடு.
ஓ நல்லா யானை குட்டிக்கு வந்து பேண்ட் போட்டு விட்டா மாதிரி.
நீ தானே வேணான்ற.
நம்ம மூஞ்சியா அப்படி இருக்கு.
ரவி யார் யானை? நான் லிமிட்டா தான் இருக்கேன், கரெக்டா இருக்கேன்.
போடி போடி, தயவு செஞ்சு பேசாத போ.
சும்மா யானை குட்டி
ஐயோ என் பக்கத்துல நின்று யாராவது பார்த்தாங்கன்னா அசிங்கமாக நினைப்பாங்க. ராதா ப்ளீஸ், ராதா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கோச்சிக்காத, தள்ளி போயேன்.
ஓவரா பண்ற நீ.
இது என்ன இதெல்லாம்?
ரவி வேணாம், என்னை அழ வைக்காத. எங்க அம்மா வீட்டுக்கு போற டைம்ல ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல் அப்படி ரவி?
வேற எங்க வாயேன், தப்பா நினச்சிக்காத, இப்படி வா ஒரு நிமிஷம்.
நீ போ, நான் வர மாட்டேன்.
இங்கே பாரு, இங்கே பாரு, கோச்சிக்காத, இங்கே வா, இங்கே பாரு. வயசுக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குப்பா, ஒரு மரியாதை இருக்குப்பா.
பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிற அக்காவை என்ன விட 20 வயசு ஜாஸ்தி. அவங்களே அப்படி ஸ்டைல் பண்ணும்போது நான் இதெல்லாம் போட்டா என்ன?
என்ன வயசு?
நம்ம வயசுக்கு என்ன ட்ரெஸ்ஸு தேவையோ அந்த ட்ரெஸ்ஸு போடணும்.
மானத்தை மறை.
பெண்கள்லாம் சுடிதார் போடுறதெல்லாம் போடலாம் தான், அதுக்காக இப்படி குழந்தைங்க போடுற மாதிரி அம்பர்லா கட்டு பஃப் வச்சுக்கிட்டு என்ன இதெல்லாம்?
ரவி குழந்தைக்கு போகணும்னா குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி சைஸ்ல கொடுக்கணும். நாங்க போடுற மாதிரி எதுக்கு தைக்கணும்? எதுக்கு அவங்க ஆர்டர் இது பண்ண?
அவங்க குண்டாகிற குழந்தைக்கு தச்சிருக்காங்க.
எது இவ்வளவு பெரிய குண்டா இருக்க குழந்தையா?
ஆமா, அதை வாங்கி நீ போட்டு திரியிற பாரு.
எச்சி லூசு லூசு, எல்லாருமே போடலாம். இது ஒரு டாப் மாதிரி தான்டா கவுனு. இப்பெல்லாம் இது ஃபேஷன் ரவி, உனக்கு தெரியாது.
ஐயோ தயவு செஞ்சு கம்னு ரயில்வே ஸ்டேஷன்ல வடை விற்கிற ஆயா மாதிரி இருந்துக்கிட்டு நீ தான் ஃபேஷனை பத்தி பேசாத, சரியா?
ஆமா.
ஏய் யாருடா வாயன்றோ? மூஞ்ச கொஞ்சம் உடைச்சிருவேன்.
சத்தியமா
நான் ஆயா ஆயா, நீ தானே தாத்தா மாதிரி இருக்க, என்ன ஆயான்னு சொல்ற? இப்ப பாரு, எனக்கு நீ மேட்ச் ஆகுறியா பாத்தியா?
மேட்ச் ஆக மாட்டேன். ஏன் நான் வந்து இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு போயிட்டு இருக்கேன் ஃபேஷனுக்கு.
உன்னை யாரு? ஆமா ஃபேஷன் இப்ப இதான ட்ரெண்டு, உனக்கு அதெல்லாம் தெரியாது.
நீ இன்னும் வந்து இந்த 80s kids மாதிரி சுத்திட்டு இருக்க பாரு. என்னடி இது? இது என்னது இது?
ஃபேஷன்
ஃபேஷன். போறாதா ராதா, இப்போ மாட்டிட்டு வராதா ராதா?
அதெல்லாம் முடியாது. நான் என்ன
எனக்குன்னு ஒரு ஒரு பேர் இருக்கு ராதா.
ஏய் இதனால தானே உனக்கு
இது நீ பார்த்து சத்தியமா உன்ன ஐயோ உன் ஒய்ஃபுக்கு எதுவும் பைத்தியம் பிடிச்சிச்சு போல இருக்கு, அதான் ட்ரீட்மெண்ட் கொண்டு போறான் போல இருக்குன்னு நினைப்பாங்க.
ரவி ரவி சத்தியமா சொல்லிட்டு எனக்கு நல்லா இல்லைன்ட்டு ஏன்டா அப்படி சத்தியம் பண்ணு?
சத்தியமா உன் மேல சத்தியமா நல்லா இல்லை.
ஏன்டா அந்த மாதிரி பண்றேன்னு ஆசை ஆசையா எடுத்து இந்த ட்ரெஸ்ஸை எதுக்கு இப்படி அசிங்கப்படுத்துற?
இதுக்கு தான் மீஷோல ஆர்டர் பண்ணாத, அவன் ஒட்டு துணி தருவான், ஒட்டு போட்ட துணி தருவான். இதெல்லாம் ஒட்டு போட்ட மாதிரி மேலே ஒரு கலரு, சைடில் ஒரு கலரு, கீழே ஒரு கலருன்ட்டு அவன் மீந்து போன துணியெல்லாம் டாப்பு தச்சு வித்துட்டு இருக்காண்டி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
ஆன்லைன்ல ஆர்டர்னால கீஞ்சி போன ட்ரெஸ் தான் வரும்னு பார்த்தா இப்படி எல்லாம் ஒட்டு போட்ட துணியா வந்துட்டு இருக்கு.
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது.
போ நல்லபடியா போயிட்டு அழகா மங்களகரமா புடவை கட்டிக்கிட்டு போ வா.
இப்ப நான் வாங்கிட்டேன், என்ன பண்றது? என்னால முடியாது. புடவை கட்டிட்டுலாம் நடக்க முடியாதுடா.
இந்த பைத்தியக்கார ட்ரெஸ் எல்லாம் தூக்கி குப்பையில போட்டு போ.
இது பைத்தியக்கார ட்ரெஸ் உனக்கு நல்லா தான் இருக்கு ரவி, எனக்கு பிடிச்சிருக்கு ரவி.
ஆமா சத்தியமா நீயே பார்த்தா சத்தியமா சொல்லுவாங்க.
டீசெண்டா தான்டா இருக்கு. நீ ட்ரெஸ் பண்றீ, நான் சொல்றேனா?
ஏன்னா நான் ஒழுங்கா ட்ரெஸ் பண்றேன்.
எங்க ஒழுங்கா பண்ற?
உன்னை மாதிரி நான் வந்து என்னன்னாச்சு?
யூத் மாதிரி பண்ணி திரியிற நீ யூத்தா?
சரி நான் யூத் இல்லப்பா. சரி போ, நீ யூத் இல்லல்ல.
இப்ப உனக்கு தான். நான் யூத் தான். நான் 2K kids,
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நீ 80 கிட்ஸ். அழுவாதடா.
நான் என்ன சொல்றேன், என் வண்டியில வரதுக்கு இல்லை உனக்கு கிடையாது. நான் பண்றேன், உனக்கு ஓலா ஆட்டோ புக் பண்ணி தரேன், அதில் போ.
ஏய் இங்க போய் விளையாடாத, எனக்கு வண்டி மேட்சா இருக்கு.
ஏய் சாரி ராதா, ஐயா இந்த ட்ரெஸ் எனக்கு பிடிக்கல இல்லை ராதா, தப்பா நினச்சிக்காது.
நான் ரவி, நான் புல்லட் தான் போவேன். ரவி நான் புல்லட் தான் போவேன்.
ஏன் இது நல்லா இருக்கே.
நான் புல்லட் தான் போவேன். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நான் இதுல தான் போவேன். எடுப்பா.
அடம் பிடிக்கிறிய நீ.
எழுந்துரு
இரு நான் உனக்கு ஓலா ஆட்டோ புக் பண்றேன்.
ரவி. வேணாம் ரவின்னு சொல்லி டைம் ஆயிடுச்சு.
இரு ஒரு நிமிஷம்.
ரவி கிளம்பு ரவி, சும்மா எப்ப பார்த்தாலும் கலாய்ச்சிட்டே இருக்க.
நான் வரல ராதா, நீ ஒன்று அரசு பஸ்ஸில் போ, ஃப்ரீ பஸ்ஸு, இல்லைன்னா வந்து ஓலா ஆட்டோ புக் பண்ணி தரேன் போ.
நான் ஏன்டா போனோம்?
உன்னை இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என் கூட உனக்கு கூட்டு போக முடியாது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது.
கால் மாட்டி புல்லட் வாங்கி கொடுத்துட்டு நான் போயிட்டு பஸ்ல போனதுல போனவா?
நீ தள்ளி வா, தள்ளி வா, தயவு செஞ்சு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு.
கடுப்பேத்திட்டு இருக்காது.
நீ என்கிட்ட இருந்து நீ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு.
இவன் நீ எடு வண்டியை, வண்டி ஏறா ஃபர்ஸ்ட்.
ஏய் ஏறாத வண்டியில ஏறாது. அப்போ ஒரு கண்டிஷன், நீ வண்டியில உட்காந்து வரக்கூடாது, நின்று தான் வரணும்.
என்ன என்ன கண்டிஷனு?
அது எப்படி முடியும்?
அத வாயேன்.
அப்பதான் இந்த ஊர்ல ட்ரெஸ் எல்லாம் இந்த ட்ரெஸ்ஸை பார்ப்பாங்க ஊரு.
நான் நின்னாதான் பாப்பாங்க.
அப்படியே இந்த பாவாடை பறக்கும் வான்ட்டு சொன்னா கேளு.
நான் நின்னாதான்டா பாப்பாங்க.
நீ நின்ட்டு வா.
பொண்ணு வித்தியாசமா உட்காந்துட்டு போகுது புல்லட்.
இல்ல இல்ல இது பாரு, நீ நின்னு ஏறி நில்லு, உட்காரக்கூடாது. உட்காந்தா நான் குடும்ப மாட்டேன்.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
இச்சு
ஏய் நீ வீம்புக்குன்னு பண்ணாத சொல்லிட்டேன். என்ன வெயில்ல நிக்க வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு நீ என் மேக்கப்லாம் கலையுதே.
இந்த இடத்துல ராதாவுடைய சுயரூபமான முகம் தெரிய போகுது இந்த ஊர் மக்களுக்கு.
நான் ஒன்னும் ரொம்ப மேக்கப்லாம் போடல, அதுக்குள்ள நீ ஆரம்பிக்காத.
சரி ஏறு, ஆனா நின்னுகிட்டு தான் ஏறணும்.
ஏய், என்ன நின்னுட்டுலாம் வர முடியாதுடா.
அப்புறம் ஏறாத வண்டியில.
நீ என்ன சொல்றது ஏறாதுன்னு?
ஏ உட்காந்தா ஓட்ட மாட்டேன் நானு.
ஏறுற வண்டிய.
அப்ப நான் நின்னுட்டு ஓட்டுறேன்.
என்ன விளையாடுற ரவி, நீ லூசே. இம்சியா போச்சு உன்கிட்ட எப்ப பார்த்தாலும். நான் நல்ல ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், இது மாதிரி குறையா இருக்கும் அவனுக்கு.
இரு, கடைசியா ஒரு முறை சிரிச்சுக்கிறேன் பார்த்து.
என்னதுக்கு?
<laughs>